நஹியுல் ஹாதிரில் மஅரூஃபு இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னிய எடுப்பதற்கு நீ நாடினால், நஹியல் ஹாதிரில் மஅரூஃப நஹியுல் ஹாதிரில் மஅரூஃபை எடுப்பதற்கு நீ நாடினால், ஃபஸிது எனவே அதிகப்படுத்து, லா லாவை அதிகப்படுத்து, ஃபி லே அவ்வலி ஆரம்பத்திலே லாவை அதிகப்படுத்து, குல்லி அனைத்தும், சீகத்தி அனைத்து சீகாவிலே லாமை ஆரம்பத்திலே லாவை அதிகப்படுத்து, அல் முஸ்தக்பிலில் ஹாதிரில் மஅரூஃபி முஸ்தக்பிலுல் ஹாதிரில் மஅரூஃபுடைய அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலே லாவை நீ அதிகப்படுத்து. சும்மா பிறகு இஹ்திஃபி நீ போக்கு, ஹரக்கத்தை ஹரக்கத்தை நீ போக்கு, மினல் ஆகிரி கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, ஃபி சீகத்தி சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, அல் வாஹிதில் லில் முதக்கரி ஆண்பால் ஒருமை கூறிய சீகாவிலே கடைசியிலிருந்து ஹர்க்கத்தை நீ போக்கு, வஹிதிஃபின் நூன மேலும் நூனை நீ போக்கு, மினசியகி சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, அல் பவாக்கி மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, சிவா தவிர சீகத்தி சீகாவை தவிர ஜமஅல் முஅன்னசி பெண்பால் கூறிய சீகாவை தவிர பெண்பால் பன்மைக்குரிய சீகாவை தவிர மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு. வக்குல் மேலும் சொல்லிப்பார், லா தஃஅல் லா தஃஅலா லா தஃஅலு லா தஃஅலி லா தஃஅலா லா தஃஅல்னா கிடைத்துவிடும். நஹியுல் காயிபில் மஅரூஃபு இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னியா எடுப்பதற்கு நீ நாடினால், நஹியல் காயிபில் மஅரூஃப நஹியுல் காயிபில் மஅரூஃப் எடுப்பதற்கு நீ நாடினால், ஃபஸிது எனவே அதிகப்படுத்து, லா லாவை அதிகப்படுத்து, ஃபி லே அவ்வலி ஆரம்பத்திலே லாவை அதிகப்படுத்து, குல்லி சீகத்தி அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலே லாவை அதிகப்படுத்து, அல் முஸ்தபில் காயிபில் மஅரூஃபி முஸ்தக்பில் காயிபில் மஅரூஃபுடைய அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலே லாவை அதிகப்படுத்து. சும்மா பிறகு இஹ்திஃபில் ஹரக்கத்தை ஹரக்கத்தை நீ போக்கு, மினல் ஆகிரி கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, ஃபி சீகத்தைனி இரண்டு சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, லில் வாஹிதில் முதக்கரி வல் முஅன்னசி பெண்பால் ஒருமை கூறிய ஆண்பால் ஒருமை கூறிய இரண்டு சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, வஹிதிஃபின் நூன மேலும் நூனை நீ போக்கு, மினஸ் சீகி சீகாக்களிலே நூனை நீ போக்கு, சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, அல் பவாக்கி மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, சிவா தவிர சீகத்தி சீகாவை தவிர ஜமாயில் முஅன்னசி பெண்பால் பன்மை சீகாவை தவிர மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு. வக்குல் மேலும் சொல்லிப்பார், லயஃப் அல் லயஃப் அலா லயஃப் அலு லா தஃப் அல் லா தஃப் அலா லயஃப் அல் கிடைத்துவிடும்.
நஹில் காயிபில் மஜூலு இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னியா எடுப்பதற்கு நீ நாடினால், நஹியல் காயிபில் மஜூல நஹில் காயிபில் மஜூல் எடுப்பதற்கு நீ நாடினால், ஃபைஃப் அல் எனவே நீ செய், ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஜூல் முஸ்தக்பில் காயிபில் மஜூலிலே நீ செய், கமா போல ஃபஅல்த செய்ததை போல, ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஅரூஃபி முஸ்தக்பிலுல் காயிபில் மஅரூஃபிலே செய்ததை போல முஸ்தக்பில் காயிபில் மஜூலிலே நீ செய். லிபினாயி எடுப்பதற்கு நஹில் காயிபில் மஅரூஃபி நஹில் காயிபில் மஅரூஃபில் நஹில் காயிபில் மஅரூஃபிலே எடுப்பதற்கு முஸ்தக்பிலுல் காயிபில் மஅரூஃபிலே முஸ்தக்பிலுல் காயிபில் மஅரூஃபிலே நீ செய்ததை போல முஸ்தக்பில் காயிபில் மஜூலிலே நீ செய். வகுல் மேலும் சொல்லிப்பார், லா யுஃஅல் லா யுஃஅலா லா யுஃஅலு லா துஃஅல் லா துஃஅலா லா யுஃஅல்னா கிடைத்துவிடும்.